ஒரு சில அதிகாரிகளோட தவறான நடவடிக்கையால் அல்லது அந்த அலட்சியத்தால் தான் இது நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இடமாற்றம் பண்ணுறது, சஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அடுத்த கட்டமாக மக்களை முட்டாளாக்கக்கூடிய நடவடிக்கை. என்ன ஆனால் எல்லா இடத்துலையும் மக்களுக்கான இயக்கங்கள்னு இருக்குது. அந்த இயக்கங்கள் அங்கே என்ன செஞ்சிட்டு இருக்குங்கிறது தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மாபெரும் கேள்வி. ஒரு அவங்களுடைய ஐடி விங் வந்து ஆய்வு நடத்தினாப்புல அந்த ஆய்வை நடத்தினது யாருன்னு சொன்னால் புதுசாக விசிகாவில் வந்து இணைஞ்ச லாட்ரி அதிபர் மார்டினோட மருமகனான ஆதவ் அர்ஜுன் தான் அந்த ஆய்வுக்கு தலைமை தாங்கினாப்புல. அப்படி அவங்க வந்து பொது தொகுதின்னு தேர்ந்தெடுத்த தொகுதியில் கள்ளக்குறிச்சி தொகுதி முக்கியமானது. அந்த அளவுக்கு அங்கே அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குங்கிறத யாரும் மறுக்க முடியாது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதுக்கு வந்து பல விதமான புகழாரம்லாம் சூட்டப்படுது. இது வந்து திராவிட மாடல்னு சொல்லப்படுது, மக்கள் நல அரசுன்னு சொல்லப்படுது. நமக்கு அந்த மாயையிலெல்லாம் வந்து உடன்பாடு இல்லை. இது வந்து சராசரியாக ஒரு ஆளும் வர்க்க கட்சி. இந்த ஆளும் வர்க்க கட்சியினுடைய ஆட்சியில் வந்து இது மாதிரியான சமூக விரோத நடவடிக்கைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் முழுசாக அந்த கட்சிகள்லாம் வந்து அழிச்சிட முடியாது. ஆனால் வந்து அது மட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். எல்லாருமே தன்னிலையை மறக்கக்கூடிய அளவுக்கு, தன்னுடைய வாழ்க்கையை மறந்து போகக்கூடிய அளவுக்கு, தான் ஏதாவது ஒரு போதையில தன்னிலை மறந்து இருக்கக்கூடிய அளவுக்கு சமூக நெருக்கடியை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த சமூக நெருக்கடி யாருக்குமே நிம்மதியான வாழ்க்கையை தரல. இப்படி சமூகத்துல நிம்மதியற்ற வாழ்க்கையை அவனுக்கு கொடுத்துட்டு அவன் தன்னிலையை மறந்து எதிலாவது மூழ்கி செத்து போகலாங்கிற நிலைமையை உருவாக்கி வச்சுக்கிட்டு அவனை நல்வழிப்படுத்தலாம் அப்படின்னு பேசுறதும் அதை பற்றி விவாதிக்கிறதும் திமிர்த்தனம்ன்ற. சமூகத்துல மக்களுக்கு வந்து உழைச்சா உழைச்சதை அனுபவிக்கிறதுக்கான நேரத்தையும் வாழ்க்கையையும் அவனுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி வந்து சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரைக்கும் அவங்களுக்கான நேரத்தை, அவங்களுக்கான விளையாட்டு நேரத்தை, அவங்களுக்கான பொழுதுபோக்கு நேரத்தை எல்லாத்தையும் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது, வணக்கம் தோழர்களே, நாட்டையே உலுக்கிட்டு இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி விசசாராய சாவு பற்றி தான் நாமளும் பேசுறதுக்கு இருக்கிறோம். தொடர்ந்து வந்து பல்வேறு ஊடகங்கள்லாம் அதை பற்றி பல கோணங்களில் பேசிகிட்டு இருக்கும்போது நாம் என்ன புதுசாக பேசுறதுக்கு இருக்குதுன்னு கேட்டால், இதுக்கு பின்னாடி மறைக்கப்பட்ட புதைக்கப்பட்ட அரசியல் நியாயங்களை நாம் வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இந்த விசசாராயத்தால் உயிரிழந்த ஐம்பத்தைந்து பேருடைய குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய உறவினர்களுக்கும் சமுதாயத்துக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலையையும் அஞ்சலியையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த விஷயத்தில் அரசியல் குற்றமாக என்னெல்லாம் இருக்குதுன்னு சொன்னால், இந்த விசசாராய சாவை பற்றி விவாதிக்கிறது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று, இந்த திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் தான் தொடர்ந்து இது மாதிரியான விசசாராய சாவுகள்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. திமுக அரசை பாதுகாக்கிற வகையில் கட்சிக்காரர்களும் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியலாளர்களும் பேசக்கூடிய விஷயம், இல்லை இல்லை எல்லா ஆட்சி காலத்திலையும் இருந்தது, அதிமுக ஆட்சி காலத்திலையும் இருந்திருக்கு, அதுக்கு முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் இருந்திருக்குதுன்ட்டு அது ஒரு நீண்ட பட்டியலை வாசிக்கிறாங்க. இது முதல் அரசியல் பிழை, பிழை அல்ல குற்றம், நம்மளை திசை திருப்புற நடவடிக்கை. என்னன்னு சொன்னால், விசசாராய சாவாக இருந்தாலும் சரி, சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருந்தாலும், சமூகத்தில் நடக்கக்கூடிய சமூக விரோத நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் தொடர்ச்சியாக கண்காணித்து ஒழுங்குபடுத்துவதற்கு தான் அரசு இருக்குது, நீதி நிர்வாக முறைகள் இருக்குது, போலீஸ் இருக்குது, சட்டம் ஒழுங்கு இருக்குது, அதில் வந்து பல்வேறு துறைகள் இருக்குது. இவங்களுக்கும் ஆட்சி மாறுவதற்கும், அதாவது கட்சிகள் மாறுவதற்கு எழுந்து எந்த சம்பந்தமும் கிடையாது. இவங்க தொடர்ந்து சமூகத்தில் என்ன நடக்குதுங்கிறத வந்து கணக்கில் எடுத்து அதை மாற்றுவதற்கான வகையில் வந்து நடவடிக்கைகளை எடுக்கிறதும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கூட அவர்களுக்கு அதை அறிவுறுத்தி இதுவரைக்கும் இப்படி நடந்திருக்குது, இனிமேல் இப்படி தான் நடக்கணும், இந்தந்த பகுதிகளெல்லாம் இயல்பான பகுதிகள், இதெல்லாம் வந்து நெருக்கடியான பகுதிகள், இதெல்லாம் சட்ட ஒழுங்குக்கு சிக்கலான பகுதிகள் அப்படிங்கிற வகையில தான் அங்கே எல்லாமே நடைமுறைப்படுத்தப்படும். ஆகையால இன்றைக்கு நடந்த விசசாராய சாவு என்பது ஒரு ஆட்சியின் குற்றம் அல்ல, அது தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த அதிகார கட்டமைப்பினுடைய குற்றம் அப்படிங்கிறத வந்து நாம வந்து நினைவில் நிறுத்திக்கணும். இதை மறக்கடிக்கிற வகையில, மாற்றக்கூடிய வகையில பேசக்கூடிய அரசியல் விவாதங்கள்லாம் நம்மை வந்து திசை திருப்புறது. இந்த தொடர் குற்றங்களுக்கு துணையா இருக்கக்கூடிய அரசு கட்டமைப்பை, காவல்துறையை, நீதித்துறையை, நிர்வாகத்துறையை, அது மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் சரி, இவங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய மாநில நிர்வாகமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை இந்த அரசியல் அயோக்கியத்தனத்தை முதல்ல வந்து அனுமதிக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த விசசாராய சாவுகள் வர்றதை பற்றியான விஷயத்தில் கணக்கில் எடுத்துக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், நாட்டில் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி விசசாராய சாவுகள்லாம் நடக்குது, கள்ளச்சாராயங்கள் வந்து நாட்டில் ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக வந்து பேசி தான் இங்கே வந்து அரசு சாராய வியாபாரம் கொண்டு வரப்பட்டுச்சு. எப்படி கொண்டு வரப்பட்டுச்சு? மக்கள்லாம் விஷசாராயத்தில் செத்துடுறாங்க, அதனால சட்டம் ஒழுங்கு கெடுவது மட்டும் இல்லாமல் சமூக ஸ்திரத்தன்மை இல்லாமல் போயிடுது. அதுக்கு வந்து அரசே சாராய கடையை நடத்தினா குடிக்கிறவங்கெல்லாம் ஏதோ நன்மை பெறுவாங்க அப்படிங்கிற வகையில தான் இதை கொண்டு வரப்பட்டது. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, அரசு சாராய கடையை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த சாராயத்தால் பாதிக்கப்பட்டவங்க சாதாரண ஏழை மக்கள், உழைக்கும் மக்கள் தான். அதுக்கு முன்னாடி கள்ள சாராயத்தையோ திருட்டு சாராயத்தையோ அல்லது சட்டத்துக்கு புறம்பான வகையிலையோ மது வகைகளை குடித்த மேட்டுக்குடிகளுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க என்றைக்குமே மலிவான விஷயங்களை அணுக வேண்டிய அவசியம் இல்லை, ஆபத்தில் அவங்க விழ போகிறதும் இல்லை. அவங்களுக்கு எல்லா வசதிகளும் எல்லா காலத்திலையுமே கிடைக்கும். அது சட்டத்துக்கு உட்பட்டதாக இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு புறம்பானதாக இருந்தாலும் சரி, அதை பற்றி விரிவாக பேச வேண்டியதில்லை. ஆனால் பாதிக்கப்பட்டது அரசு சொன்ன நிலவரம் யாரை பற்றியானது சொன்னால் உழைக்கும் மக்களை பற்றியானது. உழைக்கும் மக்கள் அதை வாங்குறதுக்கும் அதை நுகர்வதற்குமான வகையில் வந்து அரசு சாராய வியாபாரம் நடந்திருக்கணும். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்தில் அரசு சாராயம் விற்கும் போது அரசோட ஆண்டு வருமானம் கோடிக்கு உட்பட்டதாக இருந்ததுங்கிறது இன்னைக்கு படிப்படியாக வளர்ந்து
மூவாயிரம் நாற்பத்தையாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி.
கோடி, விழா காலங்களில் அது இன்னும் பல கோடிகளுக்கு வந்து அதிகரிக்கக்கூடியதாக மாறுது. மேலும் மேலும் லாபத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் அரசு வந்து திட்டமிடுதே தவிர இதை வந்து உழைக்கிற மக்கள் இங்கே வந்து வாங்குறதுக்கு தகுதியாக இருக்குதா அப்படிங்கிறத அது கவனத்திலே எடுத்துக்கல என்கிற வகையில் இந்த அரசு மாபெரும் குற்றவாளி. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாக இருந்தாலும் சரி, இப்போ இதுக்கு முந்தைய அரசாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக வைக்கக்கூடிய இந்த அரசுகள் முதல் குற்றவாளிகள். அதாவது தமிழ்நாட்டோட நிலைமை வந்து அப்படி ஒன்றும் செல்வ செழிப்பான மக்களை மட்டுமே கொண்டதாக இல்லை. இன்னைக்கும் தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை திட்டத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க தொண்ணூற்றி மூணு லட்சம் பேருக்கு மேல் இருக்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு பாருங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டம் கிடைக்காத பகுதிகளெலாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதுக்கு மேலான கூலிகள்லாம் பெறல. சராசரியாக நூறுரூபா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் வேலை பார்த்துட்டு வரக்கூடிய வீட்டு வேலைக்கு போகக்கூடிய பெண்களை நம்பி நடக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்கக்கூடிய சமூகம் தான் இந்த சமூகம். இந்த சமூகத்தில் சராசரி மக்கள் அதை வாங்க முடியாத நிலையில லாபத்தை குறிக்கோளாக வச்சிருந்தவங்க வந்து அவங்க என்ன காரணம் சொல்லி கடையை திறந்தாங்களோ அந்த காரணத்துக்கு மாறாக தான் நடக்கிறாங்க. இவங்களுக்கு மக்கள் நலன்ல அக்கறையே கிடையாது என்கிற வகையில் அவங்க மிக முக்கியமான குற்றவாளிகள் என்கிறத வந்து நாம கணக்கில் எடுத்துக்கணும். அடுத்து இதில் கவனிக்க வேண்டிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த பிரச்சனை எல்லாம் வந்து எதேச்சையாக நடக்கிறது இல்லை, தொடர்ச்சியாக வந்து அங்கே கள்ளச்சாராயம் வந்து வியாபாரம் நடந்துட்டு இருந்திருக்குது. இந்த கள்ளச்சாராய வியாபாரம் எப்படி நடந்திருக்குன்னு சொன்னால், கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சறதை வந்து ஊரே அனுமதிச்சிருக்குது. அதை யார் காய்ச்சறது, எவ்வளோ காலம் காய்ச்சறதுங்கிறத வகையில் ஏலம் போடக்கூடிய முறையெல்லாம் இருக்குது. அதுக்குள்ளார வரக்கூடிய வருமானத்தை வந்து அந்த ஊர் நலனுக்காக ஏதோ வந்து செலவு பண்ணுறது அப்படிலாம் என்னவோ சொல்லப்படுது. அப்படின்னா வந்து பகிரங்கமாக நடக்கக்கூடிய இந்த விஷயம் அரசு நிர்வாகங்கள், அது காவல்துறையினுடைய பல்வேறு பிரிவுகளாக இருந்தால் அதில் மதுவிலக்கு பிரிவுலாம் ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறதெல்லாம் வெட்கக்கேடு. இப்படி இருக்கக்கூடிய காவல்துறையுடைய அனைத்து பிரிவுக்குமா இருந்தாலும் சரி, ரகசிய போலீசார்களுக்காக இருந்தாலும் சரி, நீதி நிர்வாகத்துறைக்காக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியருக்காக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் தெரியாம இதெல்லாம் நடக்கிறதே இல்லை. இதுல நடக்கக்கூடிய சாவுகளின் போது அரசு என்னவோ ஒரு சில அதிகாரிகளோட தவறான நடவடிக்கையால அல்லது அந்த அலட்சியத்தால தான் இது நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இடமாற்றம் பண்றது, சஸ்பெண்ட் பண்றது, இதெல்லாம் வந்து அடுத்த கட்டமாக மக்களை முட்டாளாக்கக்கூடிய நடவடிக்கை. என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அவங்களுக்கு என்ன விதமான தண்டனைகள் கொடுக்கணும், அவங்களுடைய வருமானத்திலிருந்து சொத்துல இருந்து மக்களுக்கு வந்து என்ன பங்களிப்பை எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு நீண்ட விவாதம். அதை நம்ம இங்கே பேசி இது பண்ணிக்க முடியாது. அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கணும் மக்கள். இந்த விஷயத்துல எல்லாம் கணக்கெடுக்கும் போது மிக முக்கியமான இன்னொரு அரசியல் பிரச்சனை என்னன்னு சொன்னா, உங்களுக்கு ஆட்சியில இருக்கக்கூடியவங்க அந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் வர்க்க கட்சிகள்னு ஒன்று இருக்குது. இவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி சமூக விரோத நடவடிக்கைகளுக்கு துணை போவாங்க. அதெல்லாம் பெருசாக பாதிக்க வரும்போது நீலி கண்ணீர் வடிப்பாங்கல்ல, நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் எல்லா இடத்துலையும் மக்களுக்கான இயக்கங்கள்னு இருக்குது. அந்த இயக்கங்கள் அங்க என்ன செஞ்சிட்டு இருக்குங்கிறது தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மாபெரும் கேள்வி. ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலரை, ஒரு நகரசபை தலைவரை அல்லது வந்து மாநகராட்சி தலைவரை அல்லது எம்எல்ஏக்களை, மந்திரியை எவ்வளவு கேட்கிறோமோ அதுக்கு சற்றும் குறைவில்லாதது. இன்னும் சொல்ல போனா அதை விட அதிக மதிப்பு வாய்ந்தது என்னன்னு சொன்னா, மக்கள் இயக்கங்களை கேள்வி கேட்க வேண்டிய விஷயம். இப்போ நீங்கள் கள்ளக்குறிச்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பகுதியில் வந்து ரெண்டு வகை கட்சிகள் வந்து செல்வாக்கு செலுத்தக்கூடியதுங்க எல்லாத்துக்கும் தெரியும். வந்து கொஞ்சம் ஆதிக்க சாதியினர்கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியும், ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர்கிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியும் செல்வாக்கு பெற்ற கட்சிகள். இதில் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து ஒரு சமூக நலனுக்கான கட்சின்னு நம்ம சொல்ல முடியாது. அது சாதி வெறியில் மக்களை வந்து பிளவுபடுத்தக்கூடிய கட்சியாக இருக்குது. அதனால நம்ம அதை கைகழுவிடலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நாம் அப்படி வந்து விட்டுட்டு போயிட முடியாது. விடுதலை சிறுத்தைகளுக்கு கள்ளக்குறிச்சியில் அவ்வளவு செல்வாக்கு இருக்குதான்னு கேட்டால், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க திமுக கூட்டணியில் ரெண்டு தொகுதிகள் ஏற்கனவே பெற்றுட்டு இருந்தாங்க. இந்த முறை வந்து கூடுதலாக ஒரு தொகுதி கேட்பதுன்னு அவங்க கட்சிக்குள்ளார பெரிய விவாதங்கள் முன்னெடுக்கப்பட்டது. அதுக்கான வகையில் எந்த தொகுதியை கேட்டால் அது சாதகமாக இருக்கும்னு அவங்களுடைய ஐடி விங் வந்து ஆய்வு நடத்தினாப்புல. அந்த ஆய்வை நடத்தினது யாருன்னு சொன்னால், புதுசாக விசிகாவில் வந்து இணைஞ்ச லாட்ரி அதிபர் மார்டினோட மருமகனான ஆதவ் அர்ஜுன் தான் அந்த ஆய்வுக்கு தலைமை தாங்கினாப்புல. அப்படி அவங்க வந்து பொது தொகுதின்னு தேர்ந்தெடுத்த தொகுதியில் கள்ளக்குறிச்சி தொகுதி முக்கியமானது. அந்த அளவுக்கு அங்கே அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குங்கிறத யாரும் மறுக்க முடியாது. இவங்க வந்து என்ன செஞ்சாங்க? காலாகாலமாக கள்ளக்குறிச்சியில் வந்து இந்த கள்ளச்சாராய வியாபாரம் நடக்குது, அது சட்டவிரோதமாக நடக்குது, அது மக்களுக்கு ஆபத்தானது. இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், பூரண மதுவிலக்கு தான் எங்களுடைய கொள்கை, இதுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம், பல பிரச்சாரங்களை எடுத்திருக்கிறோம், அதுக்காக வர இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் கூட பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லும்போது அங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இது சட்டவிரோதமானது மட்டும் இல்லை, மக்கள் நலனுக்கு எதிரானது, இது என்னைக்கு வேணாலும் ஆபத்தாக போய் முடியுங்கிறத இந்த கட்சி என்ன கருதிச்சுது, ஏன் அதுக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கலை அப்படிங்கிறத நாம் வந்து சாதாரணமாக கடந்து போய்விடக்கூடாது. இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழலாம், ஏன் வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த பாத்திரம் இல்லையா அப்படின்னு கேட்டால், உண்மையிலே வந்து இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கம்யூனிஸ்டுகள்லாம் இல்லை. அவங்க வரக்கூடாதுங்கிற வகையிலே வந்து எவ்வளோ தோழமை பேசினாலும் பல அரசியல் இடையூறுகள்லாம் செய்கிற போக்கெல்லாம் நம்ம பேசணும், அது விரிவாக பேச வேண்டிய விஷயம். கம்யூனிஸ்டுகள்கிட்ட அந்த வேலை திட்டம் இல்லை. அது வந்து நாம் வந்து மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய விஷயந்தான். முன்னாடியெல்லாம் எங்கே ஒடுக்குமுறை இருக்குதோ, எங்கே பிரச்சனை இருக்குதோ அங்கே போய் களங்காண்றது, அதுக்கான வகையில் வந்து தியாகம் செய்கிறது, அது என்ன வந்தாலும் எதிர்கொள்றதுங்கிற வகையில் வந்து வேலைகளை அமைச்சுக்கிட்ட ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த நிலைமை இல்லைங்கிற வகையில் கம்யூனிஸ்டுகளும் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறாங்கன்னு தான் நாங்களும் கருதுகிறோம். இந்த சாவு, இது சம்பந்தமான நடவடிக்கைகள் இதெல்லாம் தாண்டி இன்னொரு அரசியல் பலவீனத்தை நம்ம பார்க்க வேண்டியது என்ன இருக்குதுன்னு சொன்னால், திமுக வந்து மிகவும் பலவீனமான நிலையில் ஆட்சியில் இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். என்னன்னு சொன்னால், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதுக்கு வந்து பல விதமான புகழாரம்லாம் சூட்டப்படுது. இது வந்து திராவிட மாடல்னு சொல்லப்படுது, மக்கள் நல அரசுன்னு சொல்லப்படுது. நமக்கு அந்த மாயையிலெல்லாம் வந்து உடன்பாடு இல்லை. இது வந்து சராசரியாக ஒரு ஆளும் வர்க்க கட்சி. இந்த ஆளும் வர்க்க கட்சியினுடைய ஆட்சியில் வந்து இது மாதிரியான சமூக விரோத நடவடிக்கைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் முழுசாக அந்த கட்சிகள்லாம் வந்து அழிச்சிட முடியாது. ஆனால் வந்து அது மட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். இந்த மட்டுப்படுத்த முடியாத நிலை வந்து மிக முக்கியமான பிரச்சனையாக நான் பார்க்குறேன். அது என்னன்னு சொன்னால், பொதுவாக ஆட்சியாளர்கள் மிக முக்கியமான காலகட்டங்கள்னு சிலதை வரையறுக்கும் போது இந்த சமூக விரோத நடவடிக்கைகளை எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மட்டுப்படுத்தி வைப்பாங்க. நீங்கள் உதாரணமாக வந்து சுதந்திர தினம் வருதுன்னு சொன்னாலோ, அல்லது வந்து தேர்தல் வருதுன்னு சொன்னாலோ, அல்லது மிக முக்கியமான அரசியல் நிகழ்வுகளில் தமிழ்நாட்டில் நடைபெற இருக்குதுன்னு சொல்லும் போது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரவுடிகளை வந்து கைது பண்ணுறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கிறது, சமூக விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுறவங்களை வந்து சிறைப்படுத்துறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ திமுக வந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சு அடுத்தாப்புல ஒரு இடைத்தேர்தல் வருது. அதுவும் கள்ளக்குறிச்சி அருகாமையில் இருக்கக்கூடிய விக்கிரவாண்டியில் வரக்கூடிய இடைத்தேர்தலாக இருக்குது. இதுக்கு இடையில வந்து சட்டமன்றம் கூடக்கூடிய நிலையில இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாதுங்கிற வகையில் வந்து காவல்துறை வந்து துரிதமாக செயல்பட வைப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு மாவட்ட காவல்துறை மட்டும் முடிவெடுக்காது. தமிழ்நாட்டினுடைய உயர் காவல்துறை அதிகாரி அந்த விஷயங்களை சொல்லுவாப்புல, எந்தெந்த இடத்துல எல்லாம் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டினுடைய உயர் காவல்துறை அதிகாரி வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு சொல்லி அவங்க வந்து தன்னுடைய நிர்வாகத்தின் மூலமாக மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லுவாங்க. இது மூலமாக உத்தரவெல்லாம் பிறப்பிக்கப்படும். அப்படி செய்யக்கூடிய சாதாரண நடவடிக்கை கூட வந்து செய்யப்படலை. இப்போ திமுகவுக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் இடையில இடைவெளி இருக்குது. இது ஒரு மோசமான அரசியல் நிலைமை ஆகும். ஏன்னு சொன்னா ஆட்சியாளர்களுடைய நலனை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத அளவுக்கு வந்து அதிகார வர்க்கம் திமிராகவோ அல்லது வேற ஏதோ ஒரு நலனோடையோ இருக்குதுன்னு சொன்னா இது மக்களுக்கும் ஆட்சிக்கும் மிகவும் கேடு விளைக்கக்கூடியது. இந்த பலவீனத்தை களையாத திமுக அரசுங்கிறது வந்து மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளார மாட்டி மக்களையும் வந்து சிக்கலுக்குள்ளார தள்ளி இருக்குது அப்படிங்கிறதையும் நாம கவனத்தில் எடுத்துக்கணும். தோழர்களே, அடுத்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னா இது மாதிரியான கொடுமைகளுக்கெல்லாம் என்ன மாற்று அப்படிங்கிறது தான். இதுல வந்து பாதி பேர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பூரண மதுவிலக்கு தான் இதுக்கு ஒரே தீர்வுன்னு பேசுறவங்க இருக்கிறாங்க. இன்னும் பலர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இல்ல இல்ல இது மாதிரியான உடலுக்கு கேடு விளைக்கக்கூடிய மது வகைகளை விட்டுட்டு கள்ளு மாதிரியான விஷயங்களை கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்றாப்புல. அப்புறம் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அரசு நியாயமான வேலையில வந்து சாராயத்தை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுவுமே தீர்வாகாது தோழர்களே. ஏன்னு சொன்னா சமூகத்துல குடிக்கிறவங்க அதை ஆரோக்கியத்துக்கு, உடல் நலனுக்கு, சமூக நலனுக்கு உட்பட்ட அளவுக்கு குடிக்கக்கூடிய நிலையில அவர்களுடைய வாழ்க்கை நிலைமை இல்லை. எல்லாருமே தன்னிலையை மறக்கக்கூடிய அளவுக்கு, தன்னுடைய வாழ்க்கையை மறந்து போகக்கூடிய அளவுக்கு, தான் ஏதாவது ஒரு போதையில தன்னிலை மறந்து இருக்கக்கூடிய அளவுக்கு சமூக நெருக்கடியை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த சமூக நெருக்கடி யாருக்குமே நிம்மதியான வாழ்க்கையை தரல. வேலை செய்யறவனுக்கு டார்கெட்னா டார்கெட்டு இருபத்தி நாலு மணி நேரம் டார்கெட். இன்னைக்கு பத்து மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வர்றான்னு சொன்னா அடுத்த நாள் என்ன செய்யறது, எவ்வளவு செய்யறது, அது மூலமா இந்த மாசத்துல என்ன இது பண்றது, அவ்வளோத்தையும் செஞ்சாலும் நமக்கு வந்து இந்த வருஷம் வேலை இருக்குமா இருக்காதா, நம்ம செய்யக்கூடிய வேலையிலிருந்து நமக்கு ப்ரமோஷன் உண்டா இல்லையா, படித்ததுக்கு வேலை கிடைக்குமா? இப்படி எல்லாருக்குமே டார்கெட் டார்கெட் டார்கெட், நிம்மதி இழப்பு, நிம்மதி இழப்பு. மாணவர்களுக்கு மட்டும் இருக்குதான்னு கேட்டால் நாளை பா வீட்டு பாடம் செய்கிறது, அடுத்தாப்புல என்ன படிக்கிறது, அடுத்தாப்புல படிக்கிறதுக்கு உயர்கல்விக்கு என்ன படிக்கிறது, உயர்கல்விக்கு இடையில வரக்கூடிய நீட் மாதிரியான சிறப்பு தேர்வுகளை எப்படி எது பண்றது, எது எடுத்தாலும் வந்து அதை அவனை ஆக்கிரமிக்கிற வகையிலே பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா இருபத்தி நாலு மணி நேரம் அவன் பள்ளிக்கூட சிந்தனையிலே அதுக்கான டார்கெட்ல இப்படி இருக்கக்கூடிய இந்த சமூகம் என்னைக்குமே நிம்மதியா இருக்காது. நிம்மதியாக இல்லாத சமுதாயம் சமூக ஒழுங்குக்கு உட்படாது. அதனாலதான் மாணவர்கள் உட்பட இன்னைக்கு கஞ்சா உட்பட சாராய கடையில வந்து சாராயம் வாங்கி குடிக்கிறது மாதிரியான எல்லா சீரழிவுகளும் நடந்துட்டு இருக்குது. இதுல ஆண் பெண் யாருமே விதிவிலக்கே கிடையாது. இப்படி சமூகத்துல நிம்மதியற்ற வாழ்க்கையை அவனுக்கு கொடுத்துட்டு அவன் தன்னிலையை மறந்து எதிலாவது மூழ்கி செத்து போகலாங்கிற நிலைமையை உருவாக்கி வச்சுக்கிட்டு அவனை நல்வழிப்படுத்தலாம் அப்படின்னு பேசுறதும் அதை பற்றி விவாதிக்கிறதும் திமிர்த்தனம்ன்றதை வந்து நாம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும் தோழர்களே. இந்த விவாதத்தை நாம முறியடிக்கணும். அப்ப என்னதான் பண்றது? சமூகத்துல மக்களுக்கு வந்து உழைச்சா உழைச்சதை அனுபவிக்கிறதுக்கான நேரத்தையும் வாழ்க்கையும் அவனுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி வந்து சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரைக்கும் அவங்களுக்கான நேரத்தை, அவங்களுக்கான விளையாட்டு நேரத்தை, அவங்களுக்கான பொழுதுபோக்கு நேரத்தை எல்லாத்தையும் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அவர்களுக்கு நல்ல வகையில் ஈடுபடுவதற்கான, இப்போ இளைஞர் பருவமாக இருந்தால் உடற்பயிற்சி கூடங்கள் இருக்கணும், கலை இலக்கிய மன்றங்கள் இருக்கணும், அவனுடைய படிப்பையோ அல்லது வந்து எதிர்கால கனவுகளையோ வந்து பரிசோதிச்சு பார்க்கக்கூடிய பரிசோதனை கூடங்களை அமைச்சு கொடுக்கணும். அவனுக்கான எல்லா வாய்ப்புகளையும் கொடுப்பதாக இருந்தால் அவன் வந்து மது என்கிறது போதை அல்ல, தனக்கு விருப்பமான வகையில் சமூகத்தில் தான் சாதிக்கக்கூடியதில் வரக்கூடிய நிறைவு, அதில் அடையக்கூடிய பெருமை, அது மாதிரியான போதையை தான் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து பொறுப்பானவனா இருக்கிறோம், இதனால இந்த குடும்பம் முன்னேறுது, இந்த சமூகம் முன்னேறுது, என்னுடைய வாழ்க்கை மதிப்பு மிகுந்தது அப்படின்னு வரக்கூடிய போதையை விட எந்த போதையும் அவன் முன்னாடி வந்து மதிப்பிழந்து போயிடும். அப்பதான் நீங்க வந்து சாராயம் மாதிரியான இந்த போதைகள்ல இருந்து அவனை விடுபட வைக்க முடியும். அந்த நேரத்தில் கூட அது வந்து என்னவா இருக்குன்னா மகிழ்ச்சிக்கான வகையில், அது மற்றவர்களை துன்புறுத்தாத வகையில், அவங்களுக்கு வந்து அது ஒரு கோலாகல கொண்டாட்டத்துக்கான வகையில், அளவுக்கு உட்பட்ட வகையில் இருக்கும். அதனால இந்த பிரச்சனை, குடி பிரச்சனை, குடியினால் வரக்கூடிய மரணம் பிரச்சனை எல்லாமே வந்து சமூக பிரச்சனை, சமூகத்தினுடைய உற்பத்தி பிரச்சனை, அது இந்த சுரண்டும் வர்க்கத்தினுடைய பிரச்சனை, இந்த சுரண்டும் வர்க்கத்துக்கு சேவகம் செய்யக்கூடிய அரசியலோட பிரச்சனை அப்படிங்கிறத நாம கவனத்தில் எடுத்துக்கணும். இதுல வந்து வெளியில வந்துட்டு நாங்கள் வந்து சாராய கடைக்கு எதிராக போராடுறோம், இதெல்லாம் முற்றமுக ஒழிக்கிறதுக்கு போராடுறோம், இந்த வாழ்க்கையை வச்சுக்கிட்டே நாங்கள் வந்து எல்லாத்தையும் திருத்துறதுக்கு போராடுறோம்னு சொல்றவங்க எல்லாருமே வந்து அரசியலாக அயோக்கியத்தனம் பண்றாங்கிறத நினைவில் வச்சுக்கணும். மீண்டும் வந்து இந்த விசசாராயத்தில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அந்த சமூகத்துக்கும் உறவினர்களுக்கும் நம்முடைய அஞ்சலியை தெரிவிச்சுக்கிட்டு முடிச்சுக்கிறேன். வணக்கம்.